ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் மிகவும் முக்கியமான மாதமான ஐந்தாவது மாதம் முடிய போகுது. ஆக்சுவலி ஐந்தாவது மாதம் மே மாதமானது முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. ஐந்தாவது மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஆறாவது மாதமானது ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் மாதத்தில் கிரகநிலைகள் இருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30 வரைக்கும் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ராசிக்கு சொல்ல போகிறேன்னா கடக ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜூன் மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிலையும் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். அதனால் இந்த ஜூன் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஜூன் மாதத்தில் கிரகங்களிடையே நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்க இருக்கு. அந்த கிரக பயிற்சிகள் ஒவ்வொன்றும் வலுவானதாக இருக்குது. அந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் நடக்கக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகள் பற்றி ஷேர் பண்ணுறேன். இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால திடீர் லாபம் அதிர்ஷ்ட பெற மாதிரி இருக்குது. ஸோ திடீர் லாபம் அதிர்ஷ்ட பெற மாதிரி உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஜூன் 2025 மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க இருக்கு. கிரகங்களிடையே நடைபெறக்கூடிய மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் ஜூன் மாதத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், திடீர் பண லாபம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தான் சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்காரங்க எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கிரக பயிற்சி நடக்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்க போகுது. அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் நுழைய போகிறாரு. அதை தொடர்ந்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு அடுத்த கிரக பயிற்சி. அன்னைக்கு செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. அதை தொடர்ந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழைய போகிறாரு. ஆக்சுவலி அன்னைக்கு நுழைந்த உடனே தமிழ் மாதம் ஆனி மாதமானது பிறக்குது. அதை தொடர்ந்து ஜூன் 22ஆம் தேதி கிரக பயிற்சி நடக்கும். அன்னைக்கு புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைய போகிறாரு. ஆக்சுவலி ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் இதுதாங்க. இந்த கிரக பயிற்சிகளால் தான் உங்களோட ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு தடைகளை உடைக்கக்கூடிய காலமாக அமைந்திருக்கு. ஆக்சுவலி பணமழைங்கிறது உங்களுக்கு கொட்ட போகுது. என்ன மாதிரி பணமழை கொட்டும், அந்த பணமழையை தக்க வைத்துக்கொள்ள எப்படி செயல் பண்ணும் அப்படிங்கிற நுணுக்கங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 2025 ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகளானது நடைபெறுகிறது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக ஜூன் மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட வீடியோவில் அதை விரிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஆணி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசிலையும், ராகு கும்ப ராசிலையும், சனி பகவான் மீன ராசிலையும் இருக்கிறாரு. இதில் ஜூன் 7ஆம் தேதி ஏகாதேசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் வரும். 25ஆம் தேதி அமாவாசை வரும். மேலும் பஞ்சாங்கப்படி இந்த மாதத்தில் ஆந்திராவில் புயல் மழை, நம்ம எல்லையில் பதட்டம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொறுத்து என்ன பலன் என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
கடகராசி நேயர்களுக்கு பாசம் வைப்பதால் மோசம் போனவர்கள் என்று சொல்லலாம். பிறருடைய அன்பை காட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் மீது யாரும் அன்பு காட்ட மாட்டார்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் தடைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் தடை தடை என தடைகளை மட்டுமே கடந்து வந்திருப்பீங்க. அந்த நிலை இனி எல்லாமே மாறப்போகிறது. முதல் 15 நாட்கள் பெரிய வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதனை எச்சரிக்கையாக செய்வது நல்லது. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் உங்களோட ராசிக்காரங்களுக்கு உயர்கல்வி படித்தீங்கன்னா நல்ல மாதமாக இருக்கும். நல்ல கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். 4வது இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 10வது இடத்துல அமர்ந்துள்ளதுனால நிறைய பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். அப்புறம் 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபாரமான வளர்ச்சியானது உண்டாகும். மெயினாக தெய்வத்துடைய அனுகூலம்னால அமைதியாக உங்களுக்கு சூழ்நிலை இருக்குங்க. அப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் கடக ராசிக்காரங்களுக்கு கலைத்துறையை சேர்ந்த பெண்களாக இருந்தீங்கன்னா அமோகமான காலகட்டமாக இருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலையானது கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையானது குடும்பத்தில் உயரும். ஸோ மதிப்பு மரியாதை குடும்பத்தில் உயரும் போது அந்த மதிப்பு மரியாதையை மிஸ் பண்ணக்கூடாது என்பது சொல்லப்படுது. ஸோ இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சூரிய பகவான் முதல் 15 நாட்களுக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். பின்னர் விரயஸ்தானத்துக்கு செல்கிறார். அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதால் அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பெரிய தடைகள் இருந்தது அனைத்துமே நீங்கும். பொதுமக்களும் உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவேளை குறித்து புரிதல் ஏற்படும். சூரிய பகவான் பாதஸ்தானத்தில் இருப்பதால் எதிரிகளுடைய தொந்தரவு அதிகரிக்கும். விரயத்துக்கு சூரியன் செல்வதால் மனதில் சலிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சலிப்புகளை கடந்து உழைத்தால் அரசியல்வாதிகளுக்கு வெற்றிகள் தேடி வரும். ஸோ வெற்றிகள் தேடி வரும்போது அந்த வெற்றிகளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் 9வது இடத்துடைய அதிபதி குரு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் உண்டாகும். அடுத்த மாநிலத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய செலவுகள் இந்த மாதத்தில் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சிக்கனமாக இருப்பது ஒரு வகையில் நல்ல பலனை தரும். அதனால் சிக்கனமாக இருங்க. அப்புறம் நிறைய ஸ்டாக்குகளை தொழிலில் வாங்கி வைப்பீங்க. இந்த மாதத்தில் பெரிய லாபம் வரவில்லை என்றாலும் எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த மாதத்தில் தொழிலில் அமைக்கணும். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. வாடிக்கையாளர்கள் அப்பதான் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக தொழிலில் இருக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் ஜூன் மாதம் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஜூன் மாதம் இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்க இந்த பரிகாரம் செய்யுங்க. ஸ்ரீரங்க கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரை வழிபட்டு வாங்க, நற்பலன் கிடைக்கும். இல்லைனா 11 பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானம் செய்யுங்க. இது பெரிய நிலைக்கு உங்களை அழைத்து செல்லும். ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யுங்க, யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.